இன்னைக்கான வீடியோவில் விடுகதை பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒற்றைக்கால் குள்ளனுக்கு எட்டு கை, அது என்ன? கண்டுபிடிங்க. என்ன கண்டுபிடிச்சிங்களா? அதுதான் குடை. அடிக்காத பிள்ளை அலறி துடிக்குது, அது என்ன? கண்டுபிடிங்க. என்ன கண்டுபிடிச்சிங்களா? அதுதான் சங்கு. காலையில் கூவும் பட்சி, கந்தன் குழியில் காணும் பட்சி, குப்பையை கிளறும் பட்சி, அது என்ன? கண்டுபிடிங்க. என்ன கண்டுபிடிச்சிங்களா? அதுதான் சேவல். சிவப்பான பெட்டிக்குள் கருப்பு மணி முத்துக்கள், அது என்ன? கண்டுபிடிங்க. என்ன கண்டுபிடிச்சிங்களா? அதுதான் பப்பாளி விதைகள். பல அடுக்கு மாடிகளில் இனிப்பு விருந்து, அது என்ன? கண்டுபிடிங்க. என்ன கண்டுபிடிச்சிங்களா? அதுதான் தேன். காலில் இல்லாதவன் வளைவான் நெளிவான் காடு மேடெல்லாம் அலைவான், அவன் யார்? கண்டுபிடிங்க. என்ன கண்டுபிடிச்சிங்களா? அதுதான் பாம்பு.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் ஒரு லைக் போடுங்க.